இப்போ முதல் 5 பாடலும் அவ என்ன சொல்லியிருக்கான்னா, நம்ம எதுக்காக பாவை நோன்பு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கா. பாவை நோன்பு இருந்தா என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த 5 பாடல்களும் சாமியை நினைக்கணும், சாமியை தூய மனதோட தூய உடலோட போய் கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்போ ஒரு ஒரு வீட்டிலையா போய் அந்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை எழுப்புறா. ஏன்னா கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் சேர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, இவ தான் போய் எழுப்புறா. அது எப்படி எழுப்புறா அப்படிங்கிறத ஒரு ஒரு பாடலாக இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. முதல் 5 பாடலுக்கு அப்புறம் 6வது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, புல்லும் சிலம்பின கான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கான், நம்ம புள்ளாய் எழுந்திராய், அடியே பிள எந்திரிபிள அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரெண்டை கூப்பிட்டு எழுந்திராய். என்ன எழுந்திராய்? புல்லும் சிலம்பினகான். இந்த புள்ளினங்காள்னு இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு இல்லையா ரோபோ 2ல, அந்த எந்திரன் 2ல, அந்த மாதிரி புல்லும் சிலம்பினகான், அந்த பறவைகள் கூட அதிகாலையில் எழுந்து கிச் கிச்னு ஒளியிட்டு சிலம்பிக்கிட்டே இருக்கான். புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் கருடனை, புல்லுனா என்ன, அதுவும் பறவை தான் இல்லையா, கருடனை வாகனமாக கொண்ட கோவில். புள்ளரையன்னா பட்சிகளுக்கெல்லாம் தலைவன் இருக்கிற கோவில்ல வாகனமாக இருக்கிற எம்பிரான் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிருக்கோம். அந்த காலத்துல கோயில்ல வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது சங்கு ஊதி தான் இது பண்ணியிருக்காங்க. நீங்க கிராமத்தில் வளர்ந்துருந்தீங்கன்னா தெரியும், கோயில் சங்கு ஒன்று வரும். அதுக்கப்புறம் இந்த ஃபேக்ட்ரியிலலாம் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 5 மணிக்கு ஒரு சங்கு, 1 மணிக்கு ஒரு சங்கு ஊதுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அதாவது அது வந்து புளிறிக்கிட்டு இருக்கான், அப்படியே பேரரவமாக இருக்கான், பயங்கர சத்தமாக இருக்கான், அது கூட கேட்காம என்ன தூங்குற? பேய்முளை நஞ்சுண்டு. ஃபர்ஸ்ட் வந்து என்னது பேய்முளை நஞ்சுனா பேய் வடிவமாக இருந்து வந்து தன்னை கொல்ல வந்த பூதகியுடைய மார்போ பாலில் இருந்த நஞ்சை உண்டு. ரெண்டாவது கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. சகடம்னா சக்கரம், சக்கர வடிவில் இருக்கிற சகடன்ற அரக்கனை கொன்னு, அவன் பாருங்க எத்தனை அதிசயம் பண்ணியிருக்கான் பிறந்ததுல இருந்து. ஸோ பிறந்த உடனே பூதகியை கொன்னு, அதுக்கப்புறம் சகர வடிவில் வந்த சகடன்ற அரக்கனை கொன்னு, வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை. வெள்ளத்து அரவுனா பாம்பு இல்லையா, பாற்கடல்ல இருக்கிற வெள்ளத்தோடைய அரவு, வெள்ளத்துல இருக்கிற பாம்புடைய மடியில துயில் அமர்ந்த வித்தகனை, அவன் அங்க தூங்கிட்டு இருக்கான் இல்லையா, பாற்கடல்ல பாம்பு படுக்கையில தானே இருக்கான். அப்படிப்பட்ட பரந்தாமனுடைய பரந்தாமனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் கூட எந்திரிச்சு மெல்ல எழுந்து படபட படபடன்னு எந்திரிக்க கூடாது நம்ம காலையில. அதனால தான் இப்போ இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஒரு 30 மினிட்ஸ் நம்ம வந்து எதையுமே எந்திரிச்சு இது பண்ணக்கூடாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக எந்திரிச்சு காலையில ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அப்புறம் தான் நீங்கள் ஃபோனையே தொடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அவங்க ஹரி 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 அப்படின்னு சொல்றது இன்னுமா உன் மனசுல எட்டல, உடனே எந்திரி அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னும் இப்படி நீ எந்திரிச்சாதான் அவங்க பேசுறது அவங்க பாடுறது ஹரி ஹரின்னு சொல்றது உன் காதுல விழுகும், உன் மனசும் குளிரும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டை எழுப்புறா. ஃப்ரெண்ட் நம்பர் 1. ஓகேவா?